டெல்லியில் ரூபாய் இருபது லட்சம் லஞ்சம் வாங்கிய அமலாக்கத்துறை அதிகாரி கையும் களவுமாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். டெல்லி அமலாக்கத்துறை தலைமை அலுவலகத்தில் பணியாற்றும் அமலாக்கத்துறை உதவி இயக்குநர் லஞ்சம் வாங்கிய போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், விவரம் என்ன?
அதாவது அமலாக்கத்துறை அதிகாரிகள் தமிழ்நாடு, பீகார் போன்ற பல மாநிலங்களில் லஞ்சம் பெற்றதாக ஏற்கனவே புகார்கள் எழுந்தன. தற்போது டெல்லியிலும் அதே போன்று புகார் எழுந்ததை தொடர்ந்து ஒரு அமலாக்கத்துறை அதிகாரி தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுவும் சிபிஐ அதிகாரிகளால் தற்போது கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கிறது. அதாவது வழக்கு ஒன்றிற்காக இந்த லஞ்சம் வாங்கப்பட்டதாக தற்போது தெரிகிறது. இந்த லஞ்சம் வழங்கிய போது சிபிஐ அதிகாரிகள் அவரை கைது செய்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. ஏற்கனவே தமிழகத்திலும் சரி, பீகாரிலும் சரி இது போன்ற நடவடிக்கைகள் தொடர்பாக ஏற்கனவே கை மாநில அரசு கைது நடவடிக்கைகளை வந்து நடத்தி இருந்தது. அதற்கு அப்போது ஒன்றிய அரசு கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்திருந்தது. தங்களது அதிகாரிகள் இது போன்ற செயல்களில் ஈடுபட மாட்டார்கள், இது பொய்யான குற்றச்சாட்டுகள் என்றால் அப்போது தெரிவிக்கப்பட்டது. ஆனால் தற்போது டெல்லியில் அதாவது அமலாக்கத்துறை தலைமையகம் இருக்கக்கூடிய சகலயம் இருக்கக்கூடிய இடத்திலேயே அங்கு பணியாற்றக்கூடிய ஒரு உதவி இயக்குனர் இருபது லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய போது கைது செய்யப்பட்டிருப்பதாக வெளியாக இருக்கக்கூடிய தகவல் வந்து மிகவும் அதிர்ச்சியை அளிப்பதாக இருக்கிறது. ஏற்கனவே அமலாக்கத்துறை மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. ஒரு பக்கம் அரசு அமலாக்கத்துறையை முறைகேடாக பயன்படுத்தி வருவதாக தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. நீதிமன்றங்களும் அமலாக்கத்துறையுடைய செயல்பாடுகளுக்கு கடும் கண்டனங்களை தெரிவித்து வரக்கூடிய நிலையில்தான் தற்போது இந்த இருபது லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றதாக தற்போது அமலாக்கத்துறையை சேர்ந்த உதவி இயக்குனர் அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பது முக்கியமாக பார்க்கப்படுகிறது. சந்தியா.
டெல்லியில் ரூபாய் இருபது லட்சம் லஞ்சம் வாங்கிய அமலாக்கத்துறை அதிகாரி கையும் களவுமாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.